உலகின் போக்கு மிக வேகமாகிவிட்டது. நாடுகளின் மக்களின் மனோநிலைகளும் மாறுவது வேகமாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் திடமான உறவாக நீடிக்கும் நாடுகளும் மக்களும் அதன் உறவுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. சமீபத்தில் ஓரிரு தினங்களாக நடந்த ஓரிரு நிகழ்வுகளை கவனித்தால் india isrel uravu மிக பலப்படுவதாகவும் இந்தியாவிற்காக மிக திடமாக ஆதரவாக நிற்பதற்கும் உறுதி பூண்டுள்ளது போன்ற ஒரு செயல்பாடுகள் இஸ்ரேலிடமிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் அதற்கேற்ப நடந்து கொள்வதாகவும் தெரிகிறது. அப்படி என்ன நடந்தது அந்த நிகழ்வுகள் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். 2011 நிறுவி செயல்பாட்டிற்கு வந்திருக்கும் ஒரு நிறுவனம் தான் DCX system limited. இந்த நிறுவனம் ஆயுதங்கள் சம்பந்தமாக உதிரி பாகங்கள் மற்றும் அதற்கான தளவாடங்கள், உபகரணங்கள் போன்றவற்றை தயாரிக்கின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்திடம் இஸ்ரேலில் செயல்படுகின்ற ஒரு ELTA system limited என்ற நிறுவனம் ஆயுதம் தயாரிப்பு தொடர்பான உபகரணங்கள், அதன் உதிரி பாகங்கள் போன்ற பல பொருட்கள் சுமார் 160 கோடி மதிப்பிலான உபகரணங்கள் தேவை என்று கேட்டு ஒரு ஆர்டரும் செய்திருக்கிறது. அதற்கு இந்த நிறுவனம் ஒத்துக்கொண்டும் இருக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயம்தானே என்றால் அல்ல. ஆயுதம் தொடர்பான பல வியாபாரங்களும் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் செய்ய வேண்டும் என்றாலும் உள்நாட்டு நிறுவனங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் அரசு நன்கு தெரிந்துதான் இதை செய்ய முடியும். அரசு ஒப்புக்கொண்டால் மட்டுமே அது இயலும். எனவே இரு நாட்டு அரசுகளும் ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் இது சாத்தியம். அப்படியானால் இரு நாடுகளின் உறவும் மிக சுமூகமாகவும் பலமாகவும் இருக்கிறது என்றே கருத வேண்டும். இதொரு பக்கம் என்றால் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு ரீசொல்யூஷன், அதாவது ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதானது இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்துகின்ற இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தி வைத்து இந்த போரை, அதானது இரு நாடுகளுக்கும் இடையே நடக்கின்ற போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது சம்பந்தமான ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதில் சுமார் 124 நாடுகள் இதற்கு ஆதரவாக ஓட்டளித்தனர். ஆனால் ஒரு சில நாடுகள் அதில் பங்கு கொள்ளாமல் தள்ளி நின்றன. அதில் இந்தியாவும் இருந்தது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. அதாவது இஸ்ரேலை எதிர்க்கவும் இல்லை, அதே சமயம் ஆதரிக்கவும் இல்லை. இந்தியா ஓட்டளிக்கவே இல்லை, பேசாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தது. இந்த தீர்மானத்திற்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக 14 நாடுகள் ஓட்டளித்திருக்கின்றன. அதாவது முக்கியமான நாடாக அதில் கருதப்படுவது அமெரிக்கா, அதன் உடன் அர்ஜென்டினா, ஹங்கேரி, ஃபுஜி போன்ற நாடுகளும் அந்த 14 நாடுகள் பட்டியலில் வருகின்றன. ஆனால் இந்தியாவோ ஆச்சரியப்படும் வகையில் எதிலும் இல்லை என்றாலும் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால் இஸ்ரேலுடன் மிகுந்த நல்ல உறவு கொண்டாடும் நாடு என்பதுதான் பிரான்ஸ். அதுவும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக ஓட்டளித்திருக்கிறது. இதை சீனாவும் அப்படியே செய்தது. ஆனால் இந்தியா எதிலும் சேராமல் தள்ளி நின்று வேடிக்கை தான் பார்த்தது. இது இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிக்க விருப்பம் இல்லாததா அல்லது இதற்கு எதிலும் நாம் தேவையில்லாமல் அணி சேர வேண்டாம் என்று நினைத்ததா என்றே யோசிக்க வைக்கிறது. இது ஒருபுறம் இருக்கும்போது இன்னொரு நிகழ்வு என்பதுதான் ஈரான் சம்பந்தப்பட்டது. அதாவது ஈரானின் உச்ச தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஐதுல்லா அலித் கோமேனி பாலஸ்தீனத்திலும் மியான்மரிலும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் நடப்பதாகவும் அவர்கள் தாக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டி அவர் போட்ட ஒரு ட்விட்டில், அதாவது எக்ஸ் வலைதளத்தில் போட்ட ஒரு ட்விட்டில், இந்திய முஸ்லீம்களும் அதுபோல பாதிக்கப்படுவதாகவும் அவர்களும் இதுபோல அவதிப்படுவதாகவும் சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் எங்கு பார்த்து எப்படி குறிப்பிட்டார் என்று தெரியாது, ஆனால் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவு பெரும் சர்ச்சைக்குள்ளானது. இந்தியாவையும் அந்த பட்டியலில் சேர்த்திருப்பது பற்றிய அரசியலும் நோக்கங்களும் பற்றி எந்த நாடும் சரி, மக்களும் சரி, ஏன் நம் நாட்டு மக்கள் கூட அதற்கு மறுக்கவோ தவறென்று சொல்லவோ இல்லை, மௌனம் காத்தார்கள். ஆனால் இஸ்ரேல் இதற்கு எதிராக களமிறங்கியது, அறிக்கை விட்டிருக்கிறது என்பதுதான் இதில் கவனிக்கப்பட வேண்டியதும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் என்ன கூறுகிறார்? அதாவது இந்தியா இஸ்ரேல் போன்ற ஜனநாயக நாட்டில் வாழும் முஸ்லீம்கள் எல்லா வகையான சுதந்திரத்தையும் அனுபவிக்கிறார்கள் என்றும், ஆனால் ஈரானில் உள்ள மக்கள் அந்த அளவு சுதந்திரம் அனுபவிக்கிறார்களா என்ற கேள்வியையும் அவர் எழுப்புகிறார். சொந்த நாட்டில், அதாவது ஈரானில் சொந்த நாட்டு மக்களுக்கே முழு சுதந்திரம் இல்லை. ஆனால் மற்ற நாட்டு மக்களின் சுதந்திரம் பற்றி இவர்கள் கவலைப்பட்டு பேசுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள் என்று குறிப்பிடும் அவர் மேலும் தொடர்ந்து சொல்வது, நான் விரும்புவது அதிக காலம் செல்லாமல் ஈரான் மக்களுக்கு இப்பேற்பட்ட சர்வாதிகாரிகளிடமிருந்து சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் மிக காட்டமாக தொடர்கிறது அவர்களின் பதிலடியும் அறிக்கை. இது சொல்லியிருப்பது இந்தியாவுக்கான இஸ்ரேலின் வெளியுறவு பிரதிநிதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் வசிக்கும் ஒரு வெளிநாட்டுக்காரரான இவர் ஒருவர் இந்தியாவை குறை சொன்னபோது மிக காட்டமாக பதிலளிக்க கொஞ்சம் கூட தயங்கவில்லை என்பதும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவோடு ஆதரவு மனோநிலையோடும் அவர் பேசியிருப்பது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியும் இருக்கிறது. இங்கு நாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய அல்லது அறிய வேண்டிய ஒன்று என்னவென்றால், இஸ்ரேல் முழுதுமான ஒரு யூதர்களின் நாடு அல்ல. இஸ்ரேல் யூதர்களின் நாடு என்று நாம் நினைத்து வைத்திருந்தாலும் முழுமையான ஒரு யூதர்களின் நாடு அல்ல என்பதுதான். இஸ்ரேலில் யூதர்கள் என்பது, அதாவது கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த யூதர்கள் என்பது 73% யூதர் மக்கள் மட்டும்தான். அங்கு 18.1% முஸ்லீம் மக்களும் வாழ்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு சில சதவீதங்கள் மற்ற மக்களும் வாழ்கிறார்கள் என்பதும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அங்குள்ள முஸ்லிம்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளோ தடையோ இல்லை. அனைவருக்கும் பொதுவான சட்டமும் சுதந்திரமும் தான் இஸ்ரேலில் இருக்கிறது. பாலஸ்தீன பிரச்சனையிலோ மற்ற காசா பிரச்சனையிலாலோ இந்த முஸ்லிம் மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன காசா பிரச்சனை என்பது அது வேறு விஷயம். இஸ்ரேலில் வாழ்கின்ற மக்களை எந்த வகையிலும் அது பாதிக்கப்படவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் உலகில் அதிகமாக முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. நம் நாட்டிலும் என்ன கட்டுப்பாடுகள் உண்டென்று தெரியவில்லை. மாறாக தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்களில் அவர்களுக்கு மற்றவர்களை விட அரசு சலுகைகளும் இட ஒதுக்கீடுகள் வரை கிடைக்கின்றன. அப்படி என்ன ஈரான் தலைவர் இங்கு முஸ்லிம் மக்களை கொடுமைப்படுத்துவதை பார்த்தார் என்பதும் தெரியவில்லை என்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள் பல அரசியல் நோக்கர்கள். இங்கு ஜனநாயக சுதந்திரம் எல்லோருக்கும் பொதுவானது. எல்லா சுதந்திரமும் இருக்கிறது. சிறுபான்மையினருக்கு அதிக சட்ட பாதுகாப்புகள் மற்றவர்களை விட அதிகமாகவே இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். ஆனால் ஈரான் போன்ற பல நாடுகளிலும் இதுபோன்ற சுதந்திரங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் என்ன உடை உடுத்த வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது துவங்கி பல கட்டுப்பாடுகள் பல ஈரான் போன்ற நாடுகளில் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். இதைத்தான் இந்தியாவுக்கான இஸ்ரேல் பிரதிநிதி சுட்டிக்காட்டி இந்தியாவுக்கு எதிரான ட்விட்டருக்கு பதிலளித்திருக்கிறார். அவர் அறிக்கையும் விட்டிருக்கிறார். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், யுஎஸ்க்கு எதிரான பேச்சுக்கோ அறிக்கைக்கோ கூட இஸ்ரேல் இவ்வளவு துரிதமாக இப்படி காட்டமான ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறதா என்று பார்த்தால் கூட இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியாவை விமர்சித்த போது இஸ்ரேல் உடனடியாக அதற்கு பதிலடி கொடுத்து அதற்கு பதிலளித்திருப்பது ஆச்சரியப்படுத்துகிறது. இது இந்தியா இஸ்ரேல் உறவின் பலத்தை காட்டுகிறதா? இந்தியா மேலுள்ள அக்கறையை இஸ்ரேல் காட்டுகிறதா? இரு நாடுகளின் உறவும் இந்திய பாதுகாப்பிற்கு மிக மிக அவசியம் என்பதை இஸ்ரேல் செயல்முறையில் தெரிவிக்கிறதா என்று பல கேள்விகள் எழுந்தாலும், எதுவாயினும் இஸ்ரேல் இந்தியாவுக்காக திடமாக உறுதியாக துணை நிற்கும் என்பதை செயலளவிலும் பேச்சளவிலும் அது புரிய வைக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.